இப்போ வந்து நாம் ஒரு வேலை செய்கிறதுக்கு பள்ளிக்கூடத்துக்கு போகிறோம், ஒரு தொழிலை கற்றுக்கிறதுக்கு பள்ளிக்கூடத்துக்கு போகிறோம். பள்ளிக்கூடத்துக்கு போய் படித்தாதான் இந்த மருத்துவ தொழில் செய்ய முடியும், அல்லது ஒரு இன்ஜினியராக இருக்க முடியும், அல்லது ஒரு வழக்கறிஞராக இருக்க முடியும், அல்லது ஒரு ஆடிட்டராகவோ ஒரு பேங்கில் வேலை செய்கிற, இதுக்கெல்லாம் நம்ம பள்ளிக்கூடத்துக்கு போய் படிக்கணும். நாம் ஒரு வேலை செய்வதற்கு நாம் பள்ளிக்கூடத்துக்கு போய் படிக்க வேண்டியிருக்கு. அப்போ இந்த மூளை வந்து எந்த பள்ளிக்கூடத்தில் படித்தது? இந்த இதயத்தை நிர்வகிக்குது. இந்த இதயத்தை எப்படி நிர்வகிக்க வேண்டும், இதயத்தை பற்றி அதுக்கு நல்லா தெரியும், நுரையீரலை பற்றி எல்லாமே தெரியும். இந்த உடம்புல எவ்வளோ பெரிய வேலை நடக்குது பாருங்கள். அப்போ இந்த மூளை எந்த பள்ளிக்கூடத்தில் போய் படித்தது, எந்த புத்தகத்தை படித்தது, மூளைக்கு யார் பாடம் எடுத்தார்கள், இதயத்தை எப்படி நிர்வகிக்க வேண்டும், மூளை அதான் நுரையீரலை எப்படி நிர்வகிக்க வேண்டும் அப்படின்னு இந்த மூளைக்கு யார் பாடம் எடுத்தார்கள், அது எந்த பல்கலைக்கழகத்தில் போய் படித்தது? இல்லை. அப்போ அந்த மூளைக்கு அவ்வளோ பெரிய திறன் இருக்குது. எதுவும் சொல்லிக் கொடுக்க வேண்டிய தேவையில்லை. அந்த சின்ன குழந்தையா இருக்கும்போதே அந்த மூளை அங்கே வேலை செய்யுதுல்ல. ஒரு கருவில் இருக்கும்போதே மூளை வந்து வேலை செய்யுது, அந்த உடம்பை பார்த்துக்குது. கருவில் இருக்கும்போதே, அது உருவாகும் போதே திறனோடு உருவாகிறது. கருவாகி உருவாகி பெரிதாகி அந்த குழந்தை வெளிவருகிறது. வெளிவரும்போதே அது திறனுடையதாக அது அந்த மூளை வேலை செய்யுது. அப்பாருங்க, அது இப்போ நம்ம 5 வயசுக்கு அப்புறம் தான் பள்ளிக்கூடத்தில் போய் சேர்க்குறாங்க. அப்போ செயற்கையான அறிவை தான் நீ வந்து பள்ளிக்கூடத்தில் போய் கற்றுக்கிற. இயற்கையான அறிவு என்பது அது இயற்கையாகவே இருக்குது. உடம்பு வளர்கிற மாதிரி அந்த அறிவும் வளர்கிறது. உடம்பு எப்படி வளருது? உடம்புக்குள்ளே தான் மூளை இருக்குது. அப்போ மூளையும் வளர்கிறது. அந்த அறிவும் இயற்கையாகவே வளர்தல். வளர்தல் என்பது இயற்கையாகவே நடக்குது. அறிவு என்பது இயற்கையாகவே இருக்குது. நம்மக்கிட்ட அறிவு என்பது இயற்கையாக இருக்குது. பள்ளிக்கூடத்துக்கு போய் நம்ம படித்தாதான் நமக்கு அறிவு வரும்னு நினைக்கிறீங்களா? அது தப்பு. அப்போ மூளைக்குள்ளே ஒரு வேலை நடக்குது இல்லை, இந்த வேலையெல்லாம் அதெல்லாம் செய்கிறது யார்? மூளை தானே. இந்த உடம்புக்குள்ளே ஒரு வேலை நடக்குது, எல்லா உறுப்புகளையும் ஒழுங்காக பார்த்துக்குது. ஏதாவது இப்போ வெள்ளையணு சிகப்பணு ஏதாவது கிருமி வந்துச்சுன்னா உடனே போய் அதை அட்டாக் பண்ணி உடம்பை பாதுகாக்கிறது, இப்படி பயங்கர வேலையெல்லாம் நடக்குதுன்னு நமக்கு தெரியுது. அப்போ இந்த வேலையெல்லாம் கற்றுக்கிறதுக்கு அது எந்த பள்ளிக்கூடத்தில் படித்தது, எந்த பல்கலைக்கழகத்தில் படித்தது, எந்த புத்தகத்தில் படித்தது, அல்லது இதையெல்லாம் கற்பிப்பதற்கு எந்த ஆசிரியர் பாடம் நடத்தினார், எந்த பேராசிரியர் அந்த மூளைக்கு அந்த உடம்புக்கு பாடம் நடத்தினார்? உடம்புக்குள்ளே அவ்வளோ வேலை நடக்குதுல்ல. அப்போ இயற்கையாகவே இது நடக்குது. அதனால் அறிவுங்கிறது வந்து இயற்கையானது. இயற்கையாகவே நம்மக்கிட்ட அறிவு இருக்குது. நாம் அந்த பள்ளிக்கூடத்துக்கு போனால் தான் அறிவு கிடைக்கும் அப்படி நம்புகிற மாதிரிங்களா? அதான் மூட நம்பிக்கை. அப்போ அதுலேயே ஒரு நியாயம் இருக்குது. பள்ளிக்கூடம் அப்போ ஏன் பள்ளிக்கூடத்துக்கு போகிறாங்க? பேசாமல் இருந்தால் என்ன ஆகுது? பள்ளிக்கூடத்துக்கு போகாமல் இருந்தால் என்ன ஆகும்? எதிர்காலத்தில் நமக்கு தெரியும், கடந்த காலத்தில் தெரியும். கடந்த காலத்தில் நிறைய பேர் பள்ளிக்கூடத்துக்கு போகாமல் இருந்தாங்க, முட்டாளாக இருந்தாங்க, மூட நம்பிக்கையில் இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க ரொம்ப அறியாமையில் இருந்தாங்க. பள்ளிக்கூடம்னு வந்தப்புறம் தான் அவங்க நல்லா தெளிவானாங்க. இது நம்ம சொல்கிற ஒரு ஆதாரம், பள்ளிக்கூடத்தை நியாயப்படுத்துகிற ஒரு ஆதாரம்.
ஏன் மனிதர்களுக்கு மூட நம்பிக்கை வந்தது அப்படின்னா, நாம் சாப்பிட்ற உணவு தான் காரணம். இது வந்து உடம்பை வேலை செய்ய விடாது. உடம்புக்குள்ளே ஒரு வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த வேலையை அது எங்கேருந்து கற்றுக்கொண்டது, எந்த பள்ளிக்கூடத்தில் கற்றுக்கொண்டது? உடம்புக்குள்ளே ஒரு வேலை சின்ன வயசுலேருந்து பிறக்கும் போதே அதுக்குள்ளே ஒரு வேலை நடக்குது. அதுக்குள்ளே மூளை வேலை செஞ்சுட்டு இருக்குது, அந்த இதயத்தெல்லாம் நிர்வகிக்குது. அப்போ அந்த வேலையை எந்த பள்ளிக்கூடத்தில் போய் படிச்சுது அப்படின்னு தான் நம்மளுடைய கேள்வி. அப்போ இயற்கையாகவே வேலை நடக்குது இல்லை, அதை அந்த வேலையை தடுத்து நிறுத்துகிற உணவு தான் இது. இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், அப்புறம் வந்து உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்றோம்ல, இது என்ன பண்ணுதுன்னா இயற்கையாக உடம்புக்குள்ளே ஒரு வேலை நடக்குது. இயற்கையாகவே நமக்கு அறிவு இருக்குது, வளர வளர அந்த அறிவும் வளர்ந்துக்கிட்டே வருது. நீ தனியாக வளர்க்கணுங்கிற அவசியம் இல்லை. அதை தடுத்து நிறுத்துகிற உணவு தான் இந்த அரிசி உணவு எல்லாமே. இந்த உப்பு போட்டு சமைச்சு நம்ம சாப்பிட்ற உணவு இயற்கையாக நடக்கிற ஒரு வேலையை தடுத்து நிறுத்துது. தடுத்து நிறுத்தும் போது தான் மூட நம்பிக்கை என்கிற நோய் மூளையில் உருவாகிறது. ஒவ்வொரு உறுப்புலையும் நோய் வருது. இந்த உணவை சாப்பிட்டு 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 கடைசியில் இந்த உறுப்புகள் வேலை செய்ய முடியாமல் போய் அதுதான் நோயாக மாறுகிறது. இந்த உள்ளுடல் உறுப்புகள் வேலை செய்ய முடியலை இந்த உணவை சாப்பிட்றதுனால. போராடுது, இருந்தாலும் அந்த உடல் போராடுகிறது. இயற்கையாகவே ஒரு வேலை நடக்குது, இயற்கையாகவே நமக்கு அறிவு இருக்குது. இந்த உணவை சாப்பிட்ட உடனே இந்த உடல் உறுப்புகளுக்கு அறிவு இல்லாமல் போய்விடுகிறது. இந்த மூளைக்கு அறிவில்லாமல் மூட நம்பிக்கை என்கிற நோய் ஏற்படுகிறது. அது மாதிரி இப்போ சிறுநீரகமாக அதற்கு ஒரு நோய் வந்துடுது. அதோட வேலையை அது செய்ய முடியல. ஏன்னா நம்ம சாப்பிட்ற உணவு விஷம். விஷத்தை சாப்பிட்டா என்னாகும்? இந்த உடலில் நடக்கிற வேலையை அத்தனையும் நிறுத்தப்பட்டு விடும். நிறுத்தப்பட்டு நம்ம சாகடிக்கப்படுவோம். அதுபோல் நம்ம சாப்பிட்ற உணவு இருக்குல்ல, அரிசி, கேழ்வரகு, கோதுமை, இதெல்லாம் வந்து மெல்ல கொல்லுகிற ஒரு விஷம். இது என்ன பண்ணுது? மெல்ல மெல்ல நமது உடல் உறுப்புகளில் இயற்கையாகவே நடக்கக்கூடிய ஒரு வேலை. அந்த சிறுநீரகத்துக்கு ஒரு அறிவு இருக்குது, நுரையீரலுக்கு ஒரு அறிவு இருக்குது. அந்த அந்த அறிவை இல்லாமல் செய்துகிறது. அந்த அறிவை வேலை செய்ய விடாமல் பண்ணுது. அப்போ அதுக்கு அறிவு இல்லாமல் பண்ணுது. வேலை செய்யலைன்னா அதுக்கு அறிவு இருக்காது. வேலை செய்ய விடாமல் பண்ணுது. நம்ம சாப்பிட்ற சாப்பாடு இந்த உள்ளுடல் உறுப்புகளை வேலை செய்ய விடாமல் செய்கிறது, மூளையை வேலை செய்ய விடாமல் செய்கிறது. அதான் மூட நம்பிக்கை என்கிற நோய். அதுதான் நம்ம மூட நம்பிக்கைன்னு சொல்கிறோம். மூளையில் ஏற்படுகிற நம்பிக்கை, அது ஒரு நம்பிக்கை அடிப்படையாக கொண்டு, அப்போ அதில் ஏற்படுற தவறான நம்பிக்கை தான் மூட நம்பிக்கை. மூளையில் ஏற்படுகிற நோய் தான் மூட நம்பிக்கை. அதுபோல் உடல் உறுப்புகளும் தப்பு தப்பாக வேலை செய்யுது, அதுதான் கடைசியில் நோயாக மாறுது. தப்பு தப்பாக மூளை வேலை செய்யுது, அதனால தான் அது உண்மைகளை புரிஞ்சிக்க முடியல. அப்போ இயற்கையான உணவுகளை சாப்பிட்டா அந்த இயற்கையாகவே நமக்கு ஒரு அறிவு இருக்குல்ல, அந்த அறிவை நாம் பெற முடியும். இயற்கையாகவே அந்த மூளைக்கு அறிவு இருக்குது. பிறக்கும் போதே அந்த குழந்தைக்கு அறிவு இருக்குது. ஒரு குழந்தைக்கு எதுவுமே தெரியாதுன்னு எப்படி சொல்லுவேன்? அந்த அதுக்குள்ளேயும் வந்து சிறுநீரகம் இருக்குது, இதயம் இருக்குது, எல்லாமே இருக்குது. சிறுநீரகம், இதயம், கல்லீரல், கால், கை எல்லாமே இருக்குது. அதெல்லாம் வேலை செய்யணும்ல, அதற்கான உள்ள ஒரு வேலை நடக்குது இல்லை. இயற்கையாகவே அது பயங்கர திறனோடு தான் பிறக்குது ஒரு குழந்தை.
அப்படி இருக்கும்போது குழந்தை திறன், ஆனால் அதுக்கு ஒன்றும் திறன் இல்லாமல் இல்லை. அப்போ இயற்கையாகவே ஒரு குழந்தைக்கு அறிவு இருக்குது அப்படின்னா, அப்போ அந்த அறிவை இல்லாமல் செய்வது எது அப்படின்னா, நீங்கள் பிறந்ததுக்கப்புறம் கொடுக்குறீங்க பாருங்கள், ஒரு சோறு, ஒரு பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி, உப்பு போட்டு சமைச்ச உணவுகள், மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், வெண்ணெய், நெய்னு கண்டதையும் சாப்பிட்றீங்கள. அதனால தான் அதால் வேலை செய்ய முடியல. இயற்கையாகவே வேலை செய்கிற திறனோடு பிறக்கிற அந்த குழந்தைகளுக்கு வேலை செய்ய முடியல, உடல் உறுப்புகள் வேலை செய்ய முடியல. இப்போ பெட்ரோல் வண்டியில் பெட்ரோல் போட்டால் தான் ஓடும், டீசல் வண்டியில் டீசல் போட்டால் தான் ஓடும், மாடு புல்லை தான் திங்கணும், சிங்கம் மாமிசத்தை தான் சாப்பிடணும். இது இயற்கை நியதி. மனிதர்கள் தாவர உண்ணிகள், நாம் தாவரங்களை மட்டும்தான் சாப்பிடணும். உப்பு போட்டு சாப்பிட்றது எந்த ஒரு நியதி? எந்த ஒரு நியதி? உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்றது எந்த ஒரு உயிரினும் உப்பு போட்டு சமைச்சு சாப்பிடுது, சமைத்து சாப்பிடுகிறது அப்படின்னா அப்போ பார்த்தீங்களா, அப்போ மனிதர்களுடைய மூட நம்பிக்கைகளுக்கு இந்த உணவு முறை தான் காரணமாக இருக்குது. தப்பான உணவுகளை சாப்பிட்றது, உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்றது. அதனால தான் இயற்கையாகவே நம்ம ஒரு அறிவோடு தான் பிறக்கிறோம், அந்த அறிவு இல்லாமல் போய்விடுகிறது. அதனால்தான் செயற்கையாக அறிவை ஊட்டணும். நம்ம அந்த உணவுகளுக்கு அடிமையாயிட்டோம். இந்த உணவுகளை தவிர்த்துட்டா ஒழுங்காக வேலை செய்யும். காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பழங்கள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான், இலைத்தழைகள், இதுதான் மனிதர்கள் உண்ணக்கூடிய உணவு. இதை உப்பு போடாமல் சாப்பிடணும். பச்சையாவோ வேக வச்சோ கூட சாப்பிடு. அப்போ வேக வச்சு சாப்பிட்டா உன் மூளை ஒழுங்காக வேலை செய்யும், உடம்பும் ஒழுங்காக வேலை செய்யும், எந்த நோயும் வராது. மூளையில் மூட நம்பிக்கை என்கிற நோய் ஏற்படாது. சுகரு, சிறுநீரகத்தில் எந்த நோயும் ஏற்படாது, எந்தவித நோயும் ஏற்படாமல் ஆரோக்கியமாக இருக்கும். அப்படின்னா அப்போ அதை வேலை செய்ய விடாமல் தடுக்கிறது தான் இந்த உணவுகள். எது? இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை, சோறு, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், வெண்ணெய், நெய், பால், இந்த உணவுகள் தான் மனித உடலை வேலை செய்ய விடாமல் தடுக்கிறது. அப்போ தான் நோய்கள் வருது. அதான் நோய். ஒரு சிறுநீரகம் வேலை செய்ய முடியலை, வேலை செய்ய விடலை இந்த உணவுகள். அப்போ நீங்கள் அப்போ தான் டாக்டர் சொல்கிறார், உங்களுக்கு சர்க்கரை நோய் வந்துருச்சு, சோறு சாப்பிடாதீங்க, அந்த சோறு வந்து வேலை செய்ய விடாது, அந்த உடம்பு சிறுநீரகத்தில் ஒழுங்காக வேலை செய்ய விடாது. உங்களுக்கு ஆஸ்மா வந்துருச்சு, இந்த உணவு சோறெல்லாம் சாப்பிடாதீங்க, சோறெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா அந்த நுரையீரலில் அது வேலை செய்ய விடாது, மூளையை வேலை செய்ய விடாது. சோறு சாப்பிட்டா மூளை வேலை செய்யாது, தூக்கம்தான் வரும், சோம்பேறித்தனம் தான் வரும். இப்போ நான் இவ்வளோ நேரம் பேசுகிறேன்னே, நான் எந்த புத்தகத்தை இதுக்கான குறிப்புகளை இதுக்கு முன்னாடி யாராவது குறிப்புகளை ஆராய்ச்சி பண்ணியாக படிச்சுட்டு இருக்கேன்? நான் புத்தகத்தெல்லாம் படித்து பேசலை. அப்போ எனக்கு இந்த மூளையில் எடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்குது, அடுத்தடுத்த பாயிண்ட்ஸை எடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்குது, குறிப்புகளை எடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்குது, இந்தா பேசு அப்படின்னு சொல்லிட்டு. எதனால்? நான் சரியான உணவுகளை சாப்பிடுகிறேன், ஓரளவுக்கு சரியான உணவுகளை சாப்பிடுகிறேன். ஆனால் நானும் இப்போ இன்னும் உப்பு போட்டு சாப்பிட்றேன். ஆனால் எதனால் அப்படின்னா, நான் உப்பே எடுத்துக்கலைன்னா எனக்கு பேசவே தோணும். இந்த மாதிரி மனிதர்களிடம் போய் நான் இந்த உலகத்துக்காக கஷ்டப்படணும், இந்த இயந்திர அறிவியல் உலகத்துக்காக நான் கஷ்டப்படணும்னு தோணாது எனக்கு. நான் பேசுவேன், ஆனால் நான் வந்து நேரடியாக யார்கிட்ட பேசுவேன் பழகணும்னா அவங்ககிட்ட நான் பேசிட்டு போயிடுவேன். இந்த உலகத்தில் தான் நான் வாழ்கிறேன். இந்த உலகம் மாறும்போது தான் நானும் மாறணும்.
இந்த உலகத்தோடு தான் நான் மாறணும். இந்த உலகத்தை மாற்ற வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்குது. அதனால தான் நான் சோறெல்லாம் சாப்பிட்றதில்ல, ஆனால் நான் உப்பை மட்டும் எடுத்துக்கிறேன். அப்போ தான் இந்த உலகத்துக்கு எனது கருத்தை கொண்டு போய் சேர்ப்பதற்கு எனக்கு ஒன்று தேவைப்படுகிறது. இப்போ சாக்கடையெல்லாம் நம்ம சுத்தம் பண்ணோம்னா சாக்கடையில் இறங்கினா தானே முடியும். சாக்கடை நாற்று நம்ம மூக்கில் பட தான் செய்யும். அதனால் அது மாதிரி தான் இது. அதனால் வந்து இந்த உலகம் வந்து எனக்கு இப்போ வந்து நான் ஒரு உப்பே சேர்க்கலைன்னு வச்சுக்கோங்க, எனக்கு யாரை இப்போ எனக்கு நேரடியாக நான் இன்னும் எளிமையானவராக மாறிடுவேன். எனக்கு நேரடியாக பார்க்குறவங்ககிட்ட மட்டும் பேசிட்டு எனக்கு பேசுவதற்கான வாய்ப்புகளை பயன்படுத்திட்டு நான் எனது கடமை முடிந்தது, அதுவே போதும் எனது கடமை. இந்த மாதிரி வீடியோ போட்டு எல்லாத்துக்கும் தெரிகிற மாதிரி போடணுங்கிற அவசியம் இல்லை எனக்கு. அந்த ஆசைங்கிறது ஒரு பேராசை தான். அந்த பேராசை இந்த இயந்திர அறிவியல் உலகத்துக்கு தேவை. இப்போ நான் சொல்கிற கருத்து முக்கியமாக இருக்குது, முக்கியமான ஒரு கருத்தாக இருக்கிறது. அந்த கருத்து எல்லாத்துக்கும் போய் சேரணும்ல. ஏதோ நான் பார்க்குற 1-2 பேர்கிட்ட பேசிட்டு அப்படி கடந்து போகிறதுனா அது வந்து சுயநலம் தானே. அப்போது இந்த உலகத்தில் நமக்கு ஒரு பொதுநலமும் தேவைப்படுகிறது. நமக்கு கருத்து எல்லாத்துக்கும் போய் சேரணும், அதற்கு எனக்கு ஒரு பேராசை தேவை. இந்த பேராசைங்கிறது மூட நம்பிக்கை தான். ஆனால் அந்த மூட நம்பிக்கை இந்த இயந்திர அறிவியல் உலகில் தேவை. நடந்து போகிறது தான் ஆரோக்கியம், காரில் பஸ்ஸில் போகிறது அது ஆரோக்கியம் தராது அப்படின்னா அது ஒரு மூட நம்பிக்கை தான். ஆனால் இந்த உலகத்தில் நம்ம கார்லேயும் பஸ்லேயும் போய் தானே ஆகணும். போய் தான் காரு பஸ்ஸு வேண்டாம், அது விபத்து. எப்படி மனிதர்கள் அந்த அந்த ஆபத்துகளோடு போய் தான் மனிதர்களை ஆபத்திலிருந்து விடுபடுவதற்கான ஒரு இதை ஏற்படுத்த முடியும். அதனால் வந்து நான் உப்பு போட்டு காய்கறி பொரியல் சாப்பிட்றேன், ஆனால் சோறு சாப்பிட்றதில்ல. அதனால தான் எனக்கு வந்து இந்த சிந்தனை என்பது வந்து கொண்டே இருக்கிறது. நான் புத்தகத்தெல்லாம் குறிப்பெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கிறதுக்கு எனக்கு நேரமே இல்லை. அதனால் இயற்கையாகவே மனிதர்களுக்கு அறிவு இருக்குது. அந்த அறிவை தடுப்பது எது? உணவுகள் தான். நீ உணவை மாற்றிட்டா உனக்கு நோய் வராது, அது ஒழுங்காக வேலை செய்யும். அது ஒழுங்காக வேலை செய்ய விடுங்க. நீ போலியோ இது எல்லாமே சரி, இந்த உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகள், இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், வெண்ணெய், நெய், பால், தேன், இந்த உணவு தான் உனக்கு வந்து போலியோ நோய் வர்றதுக்கு காரணம். இது நாள் வரைக்கும் இந்த நோய், கொரோனா நோய் எல்லாத்துக்கும் காரணம் அதுதான். நீ சரியான உணவை சாப்பிடு, உனக்கு கொரோனா எதுவுமே வராது. இன்றைக்கி சாப்பிட்ற மாமிசம்லாம் ரொம்ப ஊட்டச்சத்து நிறைந்தது அப்படின்னா மாமிசத்தை அதிகமாக சாப்பிட்றவங்களே இந்த சைனாக்காரங்க தான். அவங்களுக்கு தான் இந்த கொரோனா நோயே வந்துச்சு. அப்போது வந்து அவங்கள பார்த்தாலே பயமாக இருக்குது. எப்போ நோய்களோடு போராடிக்கிட்டு இருக்காங்க. கண்டதையும் சாப்பிட்றாங்க, பச்சையாக வேறு சாப்பிட்றாங்க. புழுவெல்லாம் பச்சை பச்சையாக சாப்பிட்றாங்க. வேக வச்சு சாப்பிட்டாலாவது பரவாயில்ல, அதில் இருக்க கிருமி சாகும். ஆனால் அவங்க பாருங்கள், பச்சை பச்சையாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க எல்லாத்தையும். வெட்டுக்கிளியாக பச்சையாக சாப்பிட்றான், தேள் பச்சையாக சாப்பிட்டுட்டு இருக்கான். அப்போ அவன் உடம்பு எவ்வளோ பலவீனமாக இருக்கும், நோய் தாக்குதலுக்கு எப்பவும் தயாராக இருக்கும் அவங்க உடம்பு. ஆனால் அவங்க ஏன் அதை ஏன் சாப்பிட்றாங்கன்னா மூட நம்பிக்கை. இதை சாப்பிட்டா ஆண்மை பெருகும், இதை சாப்பிட்டா நோய் எதிர்ப்பு சக்தி பெருகும், இதை சாப்பிட்டா ரொம்ப உயிரோடு இருக்கலாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி மூட நம்பிக்கைகள் தான் அவர்கள் அதை சாப்பிடுவதற்கு காரணம். இப்போ மாட்டுச்சாணியை திங்கிறாங்களே, மாட்டுச்சாணியை திங்கிறது, மூத்திரத்தை குடிக்கிறது என்ன காரணம்? அது ஒரு எல்லா நோயும் போக்கிடும், புற்றுநோயை குணப்படுத்தும் அப்படிங்கிற நம்பிக்கை, தவறான நம்பிக்கை. அதே தவறான நம்பிக்கை தான் சைனாக்காரங்களுக்கு இருக்குது.
இந்த புழுவெல்லாம் பச்சையாக சாப்பிட்டா தான் சத்து, அப்புறம் வந்து தேளெல்லாம் பச்சையாக சாப்பிட்ணும், அந்த பாம்பு மாமிசத்தெல்லாம் பச்சை பச்சையாக சாப்பிட்ணும், அப்படி சாப்பிட்டா தான் வெட்டுக்கிளி, அப்புறம் வண்டு இதெல்லாம் பச்சையாக சாப்பிடணும், கரப்பாம்பூச்சி இதெல்லாம் பச்சையாக சாப்பிடணும், அப்போ தான் அது சத்து அப்படின்னு அவங்க தப்பாக நினைக்கிறாங்க. எப்படி இந்த பசுமாட்டு மூத்திரத்தை குடிக்கிறாங்களோ அதுபோல் தான் அதுவும். அங்கேயும் வந்து சங்கிகள் இருக்காங்க, இங்கேயும் இருக்கிற மாதிரி. அதனால வந்து இப்போ மூட நம்பிக்கைக்கு என்ன காரணம்? உணவு தான் காரணம். எப்படி மாடு வந்து மாமிசத்தை சாப்பிட்டா அந்த உடம்பு வேலை செய்யுமா? மாமிசத்தை மாடோட உடம்பு வேலை செய்யுமா? அது லட்சக்கணக்கான வருஷங்களாக, பல லட்சக்கணக்கான வருஷங்களாக, கோடிக்கணக்கான வருஷங்களாக அந்த மாடு இந்த பூமியில் இருக்குது அப்படின்னா அது புல்லை தான் திங்குது. இனிமேலும் புல்லை தான் திங்கும். உலகத்துல எல்லா மாடும் புல்லை தான் திங்கும். அது மாமிசத்தை சாப்பிட்டா மாமிசத்தை சமைச்சு சமைச்சு அதோட வாயில் ஊட்டுங்க, அதோட கழனி தண்ணியில் ஊட்டி பாருங்கள், அப்போ அதுக்கு நோய் வருதா இல்லையா பாருங்கள். மாடுகளுக்கு ஆடுகளுக்கு இந்த மாமிசத்தை நல்லா அரைச்சி காய வச்சு பவுடர் பண்ணி நல்லா அதை சத்து மாவோட கலந்து கொடுங்க. மாமிசத்தை கொடுத்தா என்ன ஆகும்னு நினச்சி பாருங்கள், நோய் வருமா இல்லையான்னு நல்லா பாருங்கள். அது மாதிரி மாடுகளுக்கும் நோய் வருது. காரணம் என்னென்னா, அந்த நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கழனி தண்ணி, சோத்தை வடித்த கழனி தண்ணி உப்பு போட்டு கலந்து கொடுக்குறீங்க. தவிடுங்கிறது என்னது? நெல்லோட உமி, அதை கலந்து கொடுக்குறீங்க. அப்போ அந்த மாடுகளுக்கு அதனால தான் நோய் வருது. இந்த நாய்களுக்கும் நோய் வருது, நாய்களுக்கும் சுகர் வருதான். காரணம், அது மனிதர்கள் சாப்பிடுகிற அதே அரிசி உணவு, உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவு, மாமிசத்தில் உப்பு போடுறாங்க, சமைச்சு கொடுக்குறாங்க, உப்பு சேர்க்கப்படுகிறது. இந்த மாதிரி செயற்கையான உணவுகளை இந்த நாய்கள் சாப்பிடுவதால் அதற்கு நோய் வருகிறது. அது பச்சை மாமிசத்தை சாப்பிட்டால் அதுக்கு நோய் வராது. மனிதர்களோடு சேர்ந்து மனிதர்கள் சாப்பிடுகிற உணவுகளை சாப்பிடுவதால் அதற்கு நோய் வருகிறது. அதனால் நோய்களுக்கு காரணம் தவறான உணவு முறை தான். உப்பு கலந்து சமைக்கப்படுகிற அந்த உணவு தான். அது அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், தேன். தேனீக்களுக்கான உணவு, நமக்கான உணவு கிடையாது. அது நாம் சாப்பிட்றோன்னா நம்ம திருடி சாப்பிட்றோன்னு அர்த்தம். நம்ம மனிதர்களிடம் மட்டும் நேர்மையாக இருக்கக்கூடாது, பிற உயிரினங்களிடமும் நேர்மையாக இருக்கணும். சரி.